மலைகளின் அரசனான இமவானுக்கு இரண்டு புதல்விகள். ஒன்று கங்காதேவி, இன்னொன்று உமாதேவி. இமயமலைக்கு ஏது பெண்கள் என்று கேட்கக்கூடாது. தேவர்கள் விண்ணுலகிலிருந்து கங்காதேவியை அனுப்புமாறு இமவானிடம் கேட்டார்கள். உடனே அவர் அனுப்புகிறார். கங்காதேவியும் விண்ணுலகில் சுற்றி மகிழ்வுடன் சுற்றி சுற்றி வருகிறாள். அதுதான் ஆகாய கங்கை. இன்னொரு பெண்ணான உமாதேவி சிவபெருமானை விரும்பி வணங்கி அவருக்கு மனைவியாகிறாள். இதுக்கு இது இது ஒரு பக்கம் இருக்க, அயோத்தி மன்னன் சகரன், அதாவது ராமருக்கு மூதாதையர், அவருக்கு நிறைய குழந்தைகள். அவர்கள் வளர வளர நல் நற்குணங்களோடு வளரல, துர்க்குணங்களோடு வளர்றாங்க. அவங்க அவரோட பேரன் அம்சுமான் சிறந்த குணமுடையவனாக இருக்கான். சகரன் வந்து ஒரு அஸ்வமேத யாகம் செய்யலான்னு முடிவெடுத்து ஒரு யாகம் செய்கிறாரு. அதுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு குதிரையும் வாங்கிடுறாரு. பூஜைகள் நான் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் அந்த அஸ்வமேத யாகத்துக்குள்ள குதிரையை இந்திரன் வந்து திருடிட்டு போயிடுறாரு. மாறு வேஷத்தில் வந்து கொண்டு போயிடுறாரு. ஏன்னா அஸ்வமேத யாகம் செஞ்சான்னா அவங்களுக்கு நல்லதில்லைன்னு தேவர்கள் வந்து தடை பண்ணுவாங்க. அவர் கொண்டு போனது தே கொண்டு போனதும் சகரனுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. சகரன் சக்கரவர்த்தி அடடா இப்படி அபசகுணமாக இருக்கே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு அந்த புதல்வர்களெல்லாம் சொல்லி நீங்கள்லாம் போய் தேடிட்டு வாங்க அப்படின்றார். சரின்னு எல்லா இடமும் தேடுறாங்க. அவங்க தேடிட்டே போனால் பாதாள லோகம் போனப்போ அங்கே போய் பார்ப்போம், இங்கே எல்லாம் இல்லை பூமியில் அப்படின்னு பாதாள லோகம் போகிறாங்க. அங்கே போய் பார்த்தான்னா அந்த யாக குதிரை அங்கே தான் நின்றுட்டுருக்கு, புல்லு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. அதுக்கு பக்கத்தில் கபில முனிவர் தவத்தில் ஆழ்ந்த தவத்தில் இருக்கார். இவங்க இந்த இவங்கெல்லாம் திருடன், இவன் தான் திருடன், தவம் செஞ்சிட்டு இருக்கிறத பாருங்க அப்படின்னு ஒரு உருமு உருமிக்கிட்டு அவர் மேலே பாய போகிறாங்க. குதிரையை திருடிட்டு தவமாக செய்கிற அப்படின்னு பாயிறாங்க. முனிவர் கோபமாக பார்த்த உடனே அவங்க எல்லாம் எரிஞ்சு சாம்பலாக போயிடுறாங்க. பெரிய சாம்பல் குவியலாக போயிடுது. பிள்ளைகள்லாம் சா சாம்பலாக போயிடுது. இப்போது ஆமாம், சகரன் வந்து என்னது இது, போன பிள்ளைகளையும் காணோம் அப்படின்னு கவலையாக இருக்கிறார். அவரோட பேரன் வந்து அம்சுமான்கிற பையன் ரொம்ப நல்லவராக இருக்கார், ரொம்ப கெட்டிக்காரனாகவும் இருக்கார். நீ போய் தேடிட்டு வா, எல்லாரையுமே காணுமே அப்படின்னு அனுப்புகிறார். அவர் தேடிட்டு வந்து இதே இடத்துல கண்டுபிடிச்சி அடடா எல்லாரும் சாம்பலாக போயிட்டாங்கன்றதை கேள்விப்பட்டு குதிரையை மட்டும் கொண்டு வர்றார். குதிரையை கொண்டு வந்தோடனே அதை வச்சு யாகத்தை முடிக்கிறாங்க. யாகத்தை முடிச்சிட்டாலும் சகரனுக்கு கவலை தான். அடடா இந்த சாம்பலெல்லாம் ஒரு புண்ணிய நதியில் கரைக்கணுமே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டே உயிரை விட்டுறாரு. அதுக்கு பிறகு ரெண்டு தலைமுறையெல்லாம் கழிச்சு தான் பகீரத மன்னன்னு அவர் வந்து அயோத்தி ஆள வர்றார். அவர் மூதாதையர் சாம்பலெல்லாம் அப்படியே கிடக்குதே, இதை விடுறதா அப்படின்னு சொல்லிட்டு தவம் பண்ண ஆரம்பிக்கிறார். வானத்தில் இருக்கிற கங்கையை நம்ம கொண்டு வருவோம் அப்படின்னு தவம் இருக்கிறார். ரொம்ப ரொம்ப ஆழமான தவம், சாதாரண தவம் இல்லை, ரொம்ப கடுமையான தவம். சாப்பிடாம வைக்காமல் அவர் பாட்டில் ரொம்ப மெலிஞ்சு போய் ஒட்டி உணர்ந்து போகிறாரு.
அப்படியே தீவிர தவத்தோடயே இருக்கிறார். அப்போ பிரம்மா வந்து அவர்கிட்ட கேட்குறாரு, என்ன வேணும்னு கேட்குறாரு. அவர் சொல்கிறாரு, பகீரதன் எங்கள் மூதாதையர்களுடைய அஸ்தியை கரைக்கணும், அதனால வானத்தில் இருக்க கங்கையை கொஞ்சம் பூமிக்கு அனுப்பி கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. பிரம்மா சரி தா தாராளமாக அனுப்பிடணும், ஆனால் கங்கை நேரடியாக பூமியில் விழுந்தால் பூமி ரொம்ப அதிரும், அதனால் கங்கையை வந்து தலையில் வாங்கி கீழே விடணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமானை பிரார்த்திங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. பகீரதன் உடனே தன்னுடைய தவத்தை மாற்றி சிவபெருமானை நோக்கி நீண்ட தவம் இருக்கிறார். இப்போ அவர் வந்த உடனே சொல்கிறார், நீங்கள் தலையில் வாங்கி விடணும் கங்கையை அப்படிங்கிறார். அவர் சரின்னு சொல்லிடுறார். உடனே தேவர்களை அனுப்புகிறாங்க. கங்கை விழ ஆரம்பிக்குது. விழும்போதே கங்கை நினைக்குது, நான் சிவபெருமானையும் கீழே தள்ளிட்டு பாஞ்சு ஓடுவேன், இவர் என்ன என்னை தலையில் பிடிக்கிறது அப்படின்னு சொல்லி நினைக்குது. அது நினை அது நினச்சதும் சிவபெருமான் என்ன செய்கிறாரு, கங்கையை கீழே விழாமல் தன்னுடைய ஜடாமுடியிலேயே அப்படியே அரெஸ்ட் பண்ணிட்டார். அப்படியே உள்ளே இருக்குது. என்ன முயன்றும் கங்கையால் வெளியில் வர முடியல, பூமியில் இறங்கவே முடியல. பகீரதன் வேற கவலையாயிடுறாரு, அட இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு வந்து திரும்ப சிவபெருமானை நோக்கி திரும்ப தியானம் பண்ணுறார். உடனே சிவபெருமான் சிவபெருமான் தன்னுடைய தலையிலிருந்து சிறு ஆற கங்கையை கீழே விடுறார். கங்கையும் துள்ளி குதித்து நான் படு வேகத்தில் ஓட ஆரம்பிக்குது. பகீரதனும் தன்னுடைய தேரில் அதை தொடர்ந்து ஓடு ஓடுறாரு. கடலில் போய் விழுந்து பாதாள லோகத்தில் இருக்கிற சாம்பலை போய் கரைச்சிருச்சு கங்கை. இப்படி விடாமுயற்சிக்கு பகீரதனுடைய முயற்சி அப்படிம்பாங்க. நம்ம மகாபலிபுரத்தில் இருக்கிற அர்ஜுனன் தபஸில் கூட சிலர் வந்து இது பகீரதன் தவம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து சரியாக ஊர்ஜிதமாகாத தகவலாக இருக்கும். ஆனால் அந்த தவம் இருக்கிற இதை பார்க்கலாம். ஒட்டி உணர்ந்து போய் தீவிர தவத்தில் இருக்கிறத அழகாக செதுக்கியிருப்பாங்க. அப்படியே எலும்பு எலும்பாக தெரிகிற மாதிரி ஒரு ரிஷியை ரிஷி மாதிரி காட்டியிருப்பாங்க. அதை நீங்கள் பார்க்கலாம். பார்க்குற நேரம் இந்த ப கதையை நினைவுபடுத்திக்கலாம்.